என்ன வாழ்க்கைடா இது! 6 மணிக்கு மேலே கண்ணே தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது தடவினே போய் சோஃபாவில் உக்காந்துட்றேன். உக்காந்துட்டா போதும். கடவுளே, சோஃபாவில் உக்காந்துட்டா போதும். என்னம்மா வீட்டில் யாருமே காணோம்? என்ன இது, சோஃபா எங்கே இருக்குதுன்னே தெரியல. என்ன உக்காந்துடலாம்.
என்ன தட்டு தடு மாதிரி உட்கார்ற?
அது ஒன்று சோஃபாவில் தூசி.
என்ன கண்ணாடி ஒரு மாதிரி போட்டுங்கிற?
கண்ணாடி மாறி போட்டுங்கண்ணா, கரெக்டாக தான் இருக்குது. என்ன உடஞ்ச மாதிரி இருந்தது. அப்படியா?
என்ன என் கண்ணு தான் சரியா தெரியலையா?
இதுதான் நினைக்கிறேன். என்ன எங்க பசங்க?
அவங்க எல்லாம் டியூஷன் போய்க்கிறாங்க.
ஆ.
ஆமா, நீ என்ன ஒரு மார்க்கமாகற?
நான் என்ன மார்க் மகன், நல்லா தான் இருக்கிறேன்.
நான் சரக்கு இறக்கு போட்டுங்கிறியா?
சரக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, கம்மி.
நான் உன்னை என்ன சொல்றதுன்னு தெரியல.
என்ன சொல்ல போகிறேன்?
ஆமா, நாலாவது வீட்டுல போய் கழுத்தாட்டியாம?
ஆ. அதுவா? அது ஒன்றும் இல்லைம்மா, அது பால்காரன் கூப்பிட்டு இருந்தான், அதனால கத்தாட்டி விட்டேன்.
உனக்கு எப்போ இந்த தான் இதுவெல்லாம் வந்தது உனக்கு?
அவன் ரொம்ப நேரம் கத்திங்கிறானே.
ஆ? அவன் வந்து நேற்று வந்து காலையில வந்து என்னை சத்தம் போட்டு போறான்.
எதுக்கு?
உங்க வீட்டுக்கார ராத்திரில இருந்து ஏன் ஏன் கழுத்து தட்டுறாருன்னு.
ஐயா.
இது தேவையே இது எனக்கு.
ஏ கம்ப்ளீட்.
நீ வர வர என்ன பண்றேன்னு தெரிய மாட்டேங்குது.
வண்டி வேற அங்கே பஞ்சர் ஆகி போச்சு. நான் அப்படி நிறுத்தினேன், பால்காரன் வந்தான், அப்படியே கொஞ்சம் கூப்பிட்டுனே இருந்தாலும் கத்தாட்டினேன்.
ஆ, பால்காரன் வந்து அப்படியே அவளுக்கு கதவு தட்டிட்டேன். என்ன வேலை இதெல்லாம்? வர வர ஒரு மார்க்கமாக தான் திருந்திங்கிற. சட்டை சரியா திருப்பி போட்டுங்கிற அப்பப்போ.
என்ன சொல்கிறேன், கரெக்டாக தான் இருக்குது.
ஆ? கண்ணாடிலாம் திருப்பி போட்டுன்னு வர நான் மைனர் நினைப்பேன் உங்களுக்கு. ஆமா, எப்படி வந்த?
எப்படி வந்தேன்னா நடந்து தான் வந்தேன்.
காலையில வண்டியில போன?
வண்டியில் தான் போனேன். வழியில் பஞ்சர் ஆகி போச்சு, கடையில் விட்டுட்டு நடந்து வந்தேன்.
என்ன உன் கதை? டெய்லியுமா வண்டி பஞ்சர் ஆகும்? முந்தா நேத்து தான் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு பையன் உங்க ஓட்டின்னு வரான். என்ன உனக்கு எப்ப பார்த்தாலும் வண்டி பஞ்சர் ஆகுது? புது வண்டி தானே? ஆ?
என்ன வண்டி பஞ்சர் ஆகுது பஞ்சர் ஆகுது நீங்கிற?
நான் இங்கே பேசிக்கிறேன், நீ நான் அங்க பார்த்து பேசிக்கிற. அங்கேயா இருக்கிறான்.
நீ அங்கே தானே இருக்கிற, உங்கள்கிட்ட தான் சொல்லிங்கிற.
இந்த சமாளிக்கிற வேலையை வச்சுக்காத. ஆ? என்கிட்ட கண்ணு கொடுக்கா எனக்கு.
நான் என்னத்தை சமாளிக்கிறேன்?
ஆனா என்னைக்கு நீ வெங்காயம் மாட்ட போறான்னு தெரியல என்கிட்ட.
ஆ,
அன்னைக்கு இருக்குது உனக்கு கச்சேரி, அன்னைக்கு இருக்குது உனக்கு.
என்னன்னா பெறாதீங்க போ. ஐயோ, என்னன்னு தெரியல, இவன் வேறு கண்ணு கண்டுபிடிச்சிட்டானா என்னன்னு தெரியல. நம்ம வேறு கண்ணு தெரியல. 6 மணி ஆயிடுச்சுன்னா ஒரே கோளாறாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. எப்படியோ ஒன்று போ.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.